எதிர்காலத்துல உன்னையும் காப்பாத்தணும், இந்த நாட்டையும் காப்பாத்தணும். அப்படியாப்பட்ட ஒரு குழந்தையை நீங்கள் பெற்றெடுக்கணும்னா பெண்ணினத்துக்கு மட்டும்தான் அந்த நிறைய வாய்ப்பை ஆண்டவன் கொடுத்திருக்கிறான். அது ஈஸ்வரனாக இருக்கலாம், அல்லாவாக இருக்கலாம், இயேசுவாக இருக்கலாம், புத்தனாக இருக்கலாம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு வரத்தை பெற்ற அன்பு தாய்மார்களே, அண்ணே உன் காலை தொட்டு கேட்டுக்கிறாயா, சீரியல் பார்க்காத, நல்ல புத்தகத்தை படியம்மா. வாக்கிங் போனே இல்லையா?
வாக்கிங் போயிட்டு தான் வந்தேன்.
என்ன சாப்பிட்ட காலையில?
இன்னும் சாப்பிடல, தான் இட்லி வாங்கிட்டு வந்தேன்.
பயணம் தெரியா? கரெக்டா நேரத்து மணி பெண்ணா பத்தாவது சரி சாப்பிடு போய, சாப்பிடு கண்ணே, சீக்கிரம் சாப்பிட.
ஆ, சாப்பிடணும். ஆ.
நல்லா இங்க பாரு, இப்ப செல்போன் பார்க்க கூடாது, டிவி பார்க்க கூடாது, கொஞ்சம் நல்ல புத்தகமா படி, அப்பதான் குழந்தை நல்லா ஆரோக்கியமா பிறக்கும்.
ஆ.
அலாரம் டைம் பீஸ் கொடுக்குறேன், இது அலாரம் வச்சு எந்திரிச்சு படிக்கணும் படிக்கணும். அப்ப நான் ஆயா சொல்லணும், இந்த மாதிரி நல்லா படிக்கிறான்னு சொல்லணும். சரி, உன் பேர் என்ன?
Thank you sir. Nakshatra.
சரி.